அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலவாறு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையிலும் கூட ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். அதை நாம் விசுவசிக்க வேண்டும். அப்படி விசுவசிப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். இருந்தாலும் ஆண்டவர் நம்மை நடத்துவார் என்ற நம்பிக்கை நம்மில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். எந்த மனிதனும் நம்மை நடத்த வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டாம். எந்த ஒரு மனிதனையும் நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். மாறாக ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். வேதத்தில் அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது ஆண்டவர் அவர்களை நடத்தின விதம் அதிசயமாய் இருக்கும். மனிதர்கள், உறவினர்கள் எல்லோரும் கைவிட்டாலும் இயேசு நம்மை ஒருபோதும் கைவிடாமல் கடைசி வரை நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். திருப்பாடல்கள் அதிகாரம் 48 இறைவார்த்தை 14 இவ்வாறாக கூறுகிறது: இத்தகைய கடவுளே என்றென்றும் நம் கடவுள், அவரே நம்மை இறுதி வரை வழி நடத்துவார். இறைவார்த்தை எவ்வளவு தெளிவாக கூறுகிறது என்று பாருங்கள். இறுதி வரை, அதாவது நம்முடைய மரண பரியந்தம் ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் நம்மை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். இவ்வாறு யாரையெல்லாம் ஆண்டவர் வழிநடத்தினார் என்பதை விவிலியத்திலிருந்து நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஆகார். ஆகாரை குறித்து நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆகாரை எல்லோரும் கைவிட்டார்கள். அவளையும் அவள் மகன் இஸ்மவேலையும் கவனிப்பதற்கு யாரும் இல்லை. அப்பொழுது அவள் தன் மகன் இறப்பதை நான் பார்க்க விரும்பவில்லை என்று அழுது புலம்புகிறாள். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவளுடைய கண்களை திறந்து அவளுக்கு ஒரு நீரூற்றை காட்டுகிறார். ஆம் மக்களே, இன்று நீங்கள் நினைக்கலாம், நான் கைவிடப்பட்டேன், என் குடும்பம் என்னை கைவிட்டது, என்னை வழி நடத்துவார், எனக்கு ஆறுதல் சொல்வார் யாரும் இல்லை என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், அவர் உங்களை வழி நடத்துவார். அவர் உங்களுக்காக ஒரு வாசலை திறப்பார். இன்று முதல் அவர் உங்களை வழிநடத்துகிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆகாரை வழிநடத்தின தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். அடுத்ததாக தாவீது. தாவீதை ஆண்டவர் வழிநடத்தினார். அதே ஆண்டவர் உங்களையும் வழிநடத்துவார். தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவர்தான் தாவீதை உயர்த்தினார். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில் வனாந்திரம் போல, அதாவது வெறுமையான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த வெறுமையான சூழ்நிலையில் கூட தாவீது ஆண்டவரை பார்த்து முறுமுறுக்கவில்லை, ஆண்டவரிடம் கேள்விகள் கேட்கவில்லை. அந்த மிகவும் இக்கட்டான நேரத்திலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு முன்னேறிக்கொண்டே சென்றான். ஆமக்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட வெறுமையான வனாந்திரம் போன்ற சூழ்நிலை இருக்கலாம், அல்லது மிகவும் வேதனையான வருத்தமான சூழ்நிலை இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தாவீதை வழிநடத்தின தேவன், ஆகாரை வழிநடத்தின தேவன் உங்களையும் வழிநடத்துவார். அதை நீங்கள் நம்ப வேண்டும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வழிநடத்துவார், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி போடுவார் என்ற நம்பிக்கையோடு ஜெபியுங்கள்.
இப்பொழுது உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஜெபம் ஜெபிக்க இருக்கிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபியுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தேவனே. அன்பு தந்தையே இறைவா, இதோ இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் ராஜா. மிகவும் வேதனையான துன்பமான சூழ்நிலையில் மக்கள் உம்மை நோக்கி கதறி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் தேவனே. அவர்களை நோக்கி பாரும் அப்பா, அவர்களை கண்ணோக்கி பாரும் தேவனே. அவர்களுடைய வேதனை என்ன, துன்பங்கள் என்னவென்று நீர் அறிவீர் ராஜா. எதுவும் உமக்கு மறைவானது இல்லை ஏசப்பா. அவர்களுடைய துன்பங்கள் இந்த விடுதலை கொடுங்க தேவனே. இக்கட்டான சூழ்நிலையில் நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கிறார்கள் தேவனே. அவர்களுடைய நம்பிக்கையை விட்டுவிடாமல் அவர்கள் நம்பிக்கையில் உறுதி கொண்டிருக்க உதவி செய்யும் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியுங்கப்பா. துன்பங்களை எடுத்து போடும் ராஜா. அன்று ஆகாரை வழி நடத்தின தேவன், தாவீதுக்கு வெற்றி கொடுத்த தேவன், இன்று உம்மை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிற மக்களுக்கு வெற்றி கொடுங்கப்பா. அவர்களுக்கு விடுதலை கொடுங்க தேவனே. அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் மாற்றி இன்பமாக மாற்றுங்கப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு ராஜா, உம்மை போற்றுகிறோம் ராஜா. எப்போது எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. நன்றி இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க tamil bible wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.